Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவண்ணாமலை செப்டம்பர் மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல நல்ல நேரம் குறித்த தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பௌர்ணமி வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இது ஆவணி மாத பௌர்ணமி என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக ஆவணி மாதம் என்பது சிவ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதம். இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமியில் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை கிரிவலம் வருவது என்பது மிக மிக சிறப்பான பலன்களை நமக்கு வழங்கும். செப்டம்பர் ஏழாம் தேதி அதிகாலை ஒன்று ஐம்பது மணிக்கு துவங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை பனிரெண்டு முப்பது மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. ஆவணி மாத பௌர்ணமி நாளில் சதய நட்சத்திரமும் இணைந்து வருவது என்பது மிக மிக சிறப்பு. ஆவணி பௌர்ணமி செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஒன்று மணிக்கு துவங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தி எட்டு மணி வரை கிரிவலம் செல்ல உகந்த நேரமாகும். சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதால் பதவி உயர்வு, அரசியல் மற்றும் அரசு சார்ந்த விஷயங்களில் உயர்வு, அனுகூலம் நிச்சயமாக ஏற்படும். மரண பயம் நீங்கும், நோய்கள் அனைத்தும் விலகும், சிவலோக பதவி கிட்டும். சிவபெருமானின் அருள் மட்டுமல்ல, சூரிய பகவானின் அருளும் உங்களுக்கு ஒருங்கே கிடைக்கப்பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.